வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். சேலம் டு attur மெயின் ரோட்டில் மூணு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா, நம்ம சேலம் டு attur போகிற அந்த மெயின் ரோட்டில் கொத்தாம்பாடி பஸ் ஸ்டாப்புங்க. அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் மூணு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. பாஞ்சு தென்னை மரம் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தி ரெண்டு லட்சம் தாங்க. ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தி ரெண்டு லட்சம் தான். நம்ம சேலத்திலிருந்து attur போகிற வழியில் கொத்தாம்பாடி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் மூணு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தி ரெண்டு லட்சங்க. கிணறு ஃப்ரீ சர்வீஸுங்க. பாஞ்சு தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்கார வைப்பார். நீங்களே விலையை அனுசரித்து பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.